Tamil வணக்கம். கருங்கடல் பகுதியில் துருக்கி ஓர் ஆளில்லா விமானத்தை சுட்டு வீழ்த்தி இருக்கின்றது. கட்டுமீறி சென்ற இந்த ஆளில்லா விமானத்தின் சொந்தக்காரர் யார்? முதலாவது கேள்வி பரபரப்பாக எரிகின்றது. துருக்கி அதிபர் தையிப் எர்டோகனுடன் ரஷ்ய அதிபர் ருக்மெனிஸ்தானில் பேசியதன் பின்னதாக இருவரும் வெளியே செல்ல தாக்குதல் ஒடேசா நகரில் நடந்திருக்கின்றது. 3 துருக்கிய கப்பல்கள் சேதமடைந்திருக்கின்றன. ஐரோப்பா கண்டம் உக்ரைனுடைய நாஜிகளின் கொடியின் கீழ் ஒன்றுபட்டு இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஈரான் தொலைக்காட்சிக்கு ஆவேச பேட்டி. இதற்கு காரணமாக இருப்பது பழைய நாஜிகளாகிய ஜெர்மனி தான் என்றும் ஜெர்மனி மீது குற்றச்சாட்டு. பிரிட்டனுடைய பொருளாதாரம் பெரும் சிக்கலில் 4 வருடங்களில் இல்லாத அளவிற்கு வேலையில்லா திண்டாட்டம் உயர்ந்திருக்கின்றது. அமெரிக்காவுடனும் இணங்க முடியவில்லை, ஐரோப்பாவுடனும் சேர்ந்து போக முடியவில்லை. 2 தோணிகளில் கால் வைத்து நடுவில் வீழ்ந்திருக்கின்றது பொருளாதாரம். பொலன் நாட்டினுடைய பாராளுமன்றத்தில் பேசிய உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி, ரஷ்யா டாலர்களையும் யூரோக்களையும் தான் எண்ணுகின்றதே அல்லாமல் தன்னுடைய நாட்டினுடைய படை வீரர்களுடைய மரணித்த தொகையை எண்ணுவதில்லை என்றும் தெரிவித்திருக்கின்றார். டென்மார்க்கின் குடித்தொகையில் டேனிஸ்காரர்களுடைய எண்ணிக்கை அதிகரிப்பதை விட வெளிநாட்டவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து செல்லுகின்றது. எதிர்வரும் 2070 வெளிநாட்டவர்களுடைய மொத்த தொகை 23% இருக்கும் என்று அதிர்ச்சி செய்தி. ரஷ்யாவினுடைய நீர்மூழ்கி கப்பல் ஒன்றை உக்ரைனினுடைய கடலடி ட்ரோன்கள் உடைத்து தகர்த்து மூழ்கடித்திருப்பதாக செய்தி. மிகப்பெரிய வெற்றி என்று உக்ரைன் மகிழ்ச்சி. கருங்கடல் பகுதியில் துருக்கிக்கு சொந்தமான வான்பரப்பிற்கு உள்ளே ஆளில்லா விமானம் ஒன்று பறந்து கொண்டிருந்தது. இந்த விமானம் யாருடையது என்பதை உறுதி செய்ய முடியாமல் இருந்தது. ஆனால் துருக்கியினுடைய வான்பரப்பில் தான் இது பறக்கின்றது என்பதை நேட்டோவினுடைய F-16 போர் விமானங்களும் துருக்கிய விமானங்களும் இணைந்து கண்காணித்து இது துருக்கியினுடைய வான்பரப்பில் கட்டுமீறி பறந்து கொண்டிருப்பதை கண்டுபிடித்ததன் பின்னதாக அதை சுட்டு வீழ்த்தி இருக்கின்றார்கள். இந்த விமானம் யாருக்கு சொந்தமானது என்பது இன்னமும் ஊர்ஜிதமாகவில்லை. ஆனால் கருங்கடல் பகுதியில் உக்ரைனிய ஆளில்லா விமானங்களும் உளவறிவதற்கு ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானங்களும் பறந்து கொண்டிருக்கின்றன. இவற்றை சுட்டு வீழ்த்துவதற்கு அச்சம் நிலவுகின்ற வேளையில் துருக்கி துணிகரமாக சுட்டு வீழ்த்தி இருக்கின்றது. அதேவேளை துருக்கி அதிபரும் ரஷ்யாவினுடைய அதிபரும் ருக்மெனிஸ்தானில் இருவரும் நட்பாக பேசிக் கொண்டது கடந்த வெள்ளிக்கிழமை நடைபெற்ற சம்பவம். இருவரும் பேசி வெளியே சென்ற சொற்ப நேரத்தில் துருக்கியினுடைய கப்பல்கள் உக்ரைனுடைய ஒடேசா துறைமுக பகுதியில் நின்றன. அவற்றை அண்டி நடத்தப்பட்ட குண்டுவீச்சு தாக்குதலில் 3 துருக்கிய கப்பல்கள் சேதமடைந்தன. அதன் பின்னர் நடைபெற்றிருக்கின்ற தாக்குதல் இது என்பது குறிப்பிடத்தக்கது.
ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சர்ஜாய் லவ்ரோவ் ஐரோப்பா மீதும் ஐரோப்பிய ஒன்றியம் மீதும் கடுமையான தாக்குதல், கொள்ளையடிப்பது இவர்களுடைய இரத்தத்தோடு கலந்த ஒன்று என்று கூறியிருக்கின்றார். ரஷ்யாவிற்கு சொந்தமான பணத்தை எடுத்து அதை ஆதாரமாக வங்கியில் வைத்து உக்ரைனுக்கு கடன் வாங்கி கொடுக்கும் திட்டத்தை அவர் வன்மையாக கண்டித்து இது அவர்களுடைய பழக்கம் என்று கூறியிருக்கின்றார். மேலும் ஐரோப்பா மீதும் ஐரோப்பிய ஒன்றியம் மீதும் கடும் தாக்குதல்களை நடத்தியிருக்கின்றார். ஜெர்மனி இதற்கு முக்கிய காரணம். ஜெர்மனியும் உக்ரைனும் இப்பொழுது ஆயுத உற்பத்தியில் பெரும் ஒப்பந்தங்களை, அதாவது 10 அம்ச திட்டங்களை செய்திருக்கின்றார்கள். நாஜிகளினுடைய அரசாக இருக்கின்ற உக்ரைனிய ஆட்சி கும்பலை ஊக்குவித்துக் கொண்டிருப்பது ஜெர்மனி தான். இப்பொழுது தான் மட்டும் நாஜி படைகளாக இல்லாமல் ஐரோப்பாவையும் ஒன்றிணைத்து வந்து உக்ரைன் என்கின்ற நாசிச கொடியின் கீழ் ஐரோப்பா ரஷ்யாவிற்கு எதிராக வருகின்றது. இதை அணிவகுத்து கொண்டு வருவது ஜெர்மனி தான் என்றும், முன்னர் சோவியத் ரஷ்யா காலத்தில் ஹிட்லரினுடைய படைகள் எப்படி சோவியத் ரஷ்யா மீது படையெடுத்தனவோ அது போன்ற ஒரு செயல் இது என்றும் அவர் குறிப்பிட்டார். ஜெர்மனி ஹிட்லரினுடைய நாசிச வாதத்தை கையில் எடுத்து விட்டது என்றும் அவர் குற்றம் சுமத்தினார். ஆனால் உக்ரைனிய ஆட்சியாளர் வோலோடிமிர் செலன்ஸ்கி ஒரு யூதர், நாஜிகளினால் அளிக்கப்பட்ட யூத இனத்தை சேர்ந்த ஒருவரை இப்பொழுது நாஜி என்று ரஷ்யா கூறி வருகின்றது. ஹிட்லருடைய கொள்கை நாசிச கொள்கையாக இருந்தாலும் ஹிட்லரினுடைய பிரச்சார பீரங்கியாக இருந்த கோயபெல்ஸினுடைய கொள்கை ஒரு பொய்யை, அதாவது அந்த பொய்யை யாருமே நம்ப முடியாத அப்பட்டமான அண்ட புழுகு ஆகாச புழுகாகிய பொய்யை சொல்ல வேண்டும். அந்த பொய்யை திரும்ப திரும்ப சொல்ல வேண்டும். அப்படி சொல்லுவீர்களாக இருந்தால் ஒரு பொய் மெய்யாக மாறும். அதன் பின்னர் அந்த பொய்யை யார் உருவாக்கினார்களோ அவர்களே அதை மெய் என்று நம்புவார்கள். இப்படித்தான் உருவாக்க வேண்டும் என்று ஜெர்மனியர்களை உலகை ஆள பிறந்த ஆரியர்கள் என்று கொம்பு சீவி விட்ட கதை போல அது இருந்தது. இப்பொழுது சர்ஜாய் லவ்ரோவ் உக்ரைனையும் ஜெர்மனியையும் நாசிசவாதத்தை முன்னெடுக்கின்றார்கள் என்று திரும்ப திரும்ப கூறி வருவதானது, ஒருவர் ஹிட்லரினுடைய கொள்கையையும் இவர் ஹிட்லரினுடைய பிரச்சார பிரிவு பொறுப்பாளராகிய ஹொயபெல்ஸினுடைய கதையையும் எடுத்துக்கொண்டு இருவருமே ஹிட்லரைத்தான் முன்னெடுத்திருக்கின்றார்கள் என்கின்ற விமர்சனங்கள் உண்டு. பிரிட்டனின் பொருளாதாரம் வரலாறு காணாத வேலையில்லா திண்டாட்டத்தில் சிக்கப்பட்டிருக்கின்றது என்றும் கடந்த 4 வருடங்களில் இல்லாத அளவிற்கு இதனுடைய நிலை இருக்கின்றது என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. பிரிட்டனுக்கு பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு பொருளாதார வல்லரசுகள் இருக்கின்ற ஐரோப்பாவில் சரியான முறையில் இணக்கப்பாட்டை ஏற்படுத்த முடியவில்லை. ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து பிரிந்ததன் பின்னதாக அதுபோல அமெரிக்காவுடனும் நல்லுறவை ஏற்படுத்த முடியவில்லை. இந்த இரண்டு தோணிகளிலும் கால் வைத்து பயணிக்க முடியாத நிலையில் யாருடன் சேர்வது என்பது பிரிட்டன் பொருளாதாரத்தின் மிகப்பெரிய சிக்கலாக இருக்கின்றது. முதலாவது, பிரிட்டனினுடைய ஏற்றுமதிகள் அமெரிக்காவுடன் ஒப்பிட்டால் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு அதைவிட மேலும் ஒரு மடங்கு அதிகமாக இருக்கின்றது. ஆனால் ஐரோப்பிய ஒன்றியத்தின் வளங்களையும் சுவைத்துக் கொண்டே அமெரிக்காவினுடைய சலுகைகளையும் சுவைத்தபடி பிரிட்டன் இரண்டு தோணிகளிலும் கால் வைத்தபடி பயணிக்க முடியாது. ஏதோ ஓர் இடத்தில் அவர்கள் ஒதுங்கியாக வேண்டும். இதற்கு பிரிட்டன் தயாரில்லாத நிலையில் இரு தரப்புடனும் ஒற்றுமை காண முடியாமல் தடுமாறுகின்றது சூப்பர் ஸ்டேட் என்று தன்னை கூறிக்கொண்ட பிரிட்டன். குறிப்பாக இளைஞர்களிடையே பெரும் வேலை வாய்ப்பு இல்லாத நிலை இருக்கின்றது. இளைஞர்களுடைய சம்பளத்தை அதிகரித்தாலும் கூட 29% சம்பள உயர்வு பிரிட்டன் இளம் வைத்தியர்களுக்கு வழங்கினாலும் அவர்கள் இப்பொழுது சம்பள உயர்விற்காக போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதுபோல போக்குவரத்து துறையினரும் ஆரம்பித்திருக்கின்றார்கள். பிரிட்டனினுடைய பொருளாதாரம் ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் மட்டுமல்ல உள்நாட்டிலும் தள்ளாடி கொண்டிருப்பதாக அந்த ஆய்வு கூறுகின்றது. பிரிட்டனில் வேலையில்லா திண்டாட்ட நிலைமையில் கடந்த ஒரு வருட காலத்தில் 1,71,000 பேர் வேலை பெறுவது எண்ணிக்கை குறைவடைந்திருக்கின்றது. கடந்த நவம்பர் மாதம் மட்டும் 38,000 வேலைகள் இல்லாமலே மறைந்து போயிருக்கின்றன. இந்த வாரம் அமெரிக்காவிற்கும் பிரிட்டனுக்கும் இடையே செய்யப்பட்ட 31 பில்லியன் ஸ்டெர்லிங் பவுண்ட்ஸ் கொண்ட ஒப்பந்தத்தை அமெரிக்கா ரத்து செய்திருக்கின்றது. இதற்கு காரணம் அமெரிக்காவினுடைய பகாசுர நிறுவனங்களினுடைய தொழில்நுட்ப வரியை பிரிட்டன் நிறுத்தாமல் இருப்பதனால் டொனால்ட் ட்ரம்ப் ஆத்திரமடைந்திருக்கின்றார். பிரிட்டனினுடைய தொலைக்காட்சி சேவையாகிய BBCக்கு எதிராக $10 பில்லியன் நஷ்ட ஈடு கேட்டு வழக்கும் தொடர்ந்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய தனிப்பட்ட பிரச்சனையும் அவருடைய பொருளாதார கொள்கையும் பிரிட்டனுக்கும் இடையே ஏற்பட்டிருக்கின்ற முரண்பாடாக இருக்கின்றது. அதேபோல ஐரோப்பிய ஒன்றியத்துடனும் பிரிட்டனினால் உண்மையாக ஐக்கியமாக செயற்பட முடியாமல் இருக்கின்றது. காரணம், பிரிட்டன் பிரதமர் ஸ்டமர் முன் இருக்கின்ற ரெண்டு கேள்விகள். ஒன்று, உங்களுக்கு அமெரிக்கா வேண்டுமா, இல்லை ஐரோப்பிய ஒன்றியம் வேண்டுமா? இரண்டில் ஒரு முடிவெடுங்கள், இரண்டையும் வைத்து பயணிக்காதீர்கள் என்று கூறியிருக்கின்றார்கள். பிரிட்டனினுடைய வளர்ச்சி இப்பொழுது மறைந்து விட்டது. இந்த இருளான கால பகுதியில் எங்காவது ஒரு ஒளிக்கீற்று தெரிகின்றதா என்றால் எந்த ஒளிக்கீற்றும் இல்லை என்றும் இன்று வெளியாகிய ஆய்வு கட்டுரை தெரிவிக்கின்றது. சம்பள உயர்வு வழங்கப்படாத காரணத்தினால் மக்களினுடைய கொள்வனவு சக்தி வீழ்ச்சியடைந்திருக்கின்றது. ஊழியர்கள் சம்பள உயர்வு கேட்டு களமிறங்க போகின்ற கழுத்தை நெரிக்கும் நிலையில் பிரிட்டன் இருக்கின்றது. ஆகவே பிரிட்டனுக்கு இப்பொழுது என்ன தேவை சொல்வது கடினம். ஆனால் பிரிட்டன் இப்பொழுது மடியில் சுமப்பது தேவையானது அல்ல என்றும் அது எழுதுகின்றது. இதனால் பிரிட்டனினுடைய சிவில் சமுதாய ஒழுங்கு இப்பொழுது சிதைவடைய ஆரம்பித்திருப்பதாகவும் பிரிட்டன் பொருளாதாரம் குறித்த அதிர்ச்சி கட்டுரை வெளியாகி இருக்கின்றது. உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி ஹொலந்து நாட்டினுடைய பாராளுமன்றத்தில் ஆற்றிய உரை வெளியாகி இருக்கின்றது. ரஷ்ய அரசு தன்னுடைய படை வீரர்களினுடைய எண்ணிக்கை பற்றி எந்த அக்கறையும் இல்லாமல் யூரோவை எண்ணுவதிலும் டாலரை எண்ணுவதிலுமே அக்கறை கொண்டிருக்கின்றது. காரணம், தன்னுடைய நாட்டினுடைய பணத்தின் பெறுமதியை குறைந்து போகாமல் காப்பதற்காக. எனவே இது குறித்து ஐரோப்பிய ஒன்றியம் கவனத்தில் எடுக்க வேண்டும் என்றும் ரஷ்யாவினுடைய நாணய பெறுமதியை ஏற்படுத்த வேண்டும் என்றும் அவர் எதிர்பார்க்கின்றார். மேலும் இப்பொழுது நடைபெறுகின்ற பேச்சுவார்த்தை என்பது தொடர்ந்து ரஷ்யா போரில் ஈடுபடாமல் தடுப்பதற்கான ஒரு முயற்சி தான் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். சட்டவாட்சிக்காகவும் இது நடைபெறுகின்றது என்று. சட்டவாட்சி என்றால் சட்டம், நீதி, நிர்வாகம் ஆகிய மூன்றும் ஒன்றின் மீது ஒன்று தலையிடாமல் இருப்பது. ஆனால் இப்பொழுது ரஷ்யாவில் ஒரே ஒரு மனிதர் எல்லாவற்றிலும் தலையிடுகின்ற காரணத்தினால் அங்கே சட்டவாட்சி இல்லை. அதை கொண்டு வர வேண்டும் என்பதும் இந்த பேச்சுவார்த்தையின் முக்கிய அம்சம் என்றும் அவர் தெரிவிக்கின்றார். சட்டவாட்சி நடப்பது சரி என்றால் ரஷ்யா இதுவரை நடத்திய கொடுமைகளுக்கு பொறுப்பு கூற வேண்டும், ரஷ்யாவினுடைய தவறுக்கு தண்டனை விதிக்கப்பட வேண்டும், உறைய வைத்த ரஷ்யாவினுடைய பணம் உக்ரைனுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பது அவருடைய கருத்தாகும். டென்மார்க்கினுடைய குடித்தொகை அறிக்கை நேற்று திங்கள் வெளியானது. வெளிநாட்டவர்களுடைய தொகை 23% எதிர்வரும் 2070 உயரப்போகின்றது என்று கூறுகின்றார்கள். ஒவ்வொரு 4 பேருக்கும் ஒருவர் வெளிநாடுகளிலிருந்து குடியேறியோர் அல்லது அவர்களுடைய சந்ததியினராக இருப்பார்கள் என்றும் தெரிவிக்கின்றது. 2025 ஆண்டு கணிப்பீடுகளின்படி 9,77,180 பேர் வெளிநாட்டவர்கள். 2070 இது 62,71,185 மாறும். இப்போது இருக்கின்ற டென்மார்க்கினுடைய குடித்தொகையை விட இது அதிகமான தொகையாக இருக்கும். 2025 16% வெளிநாட்டவர்கள். 2070 23% இது உயர்வடையும். இதில் மேற்கு நாட்டவர்கள் 42,047 பேர், மேற்கு நாட்டவர்கள் அல்லாதவர்கள் 3,53,075 என்றும் கூறுகின்றது. 2025 ஆண்டு மொத்த சனத்தொகையில் டேனிஸ் மக்கள் 84%, 2070 டேனிஸ் மக்களினுடைய தொகை 77% குறைவடையும் என்றும் அது கூறுகின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.